ஒரு ஊரில் ரெண்டு மோளக்காரங்க இருந்தாங்க.
அதுக்கு முன்னாடி உன் பேர், நீ என்ன ஸ்கூல் படிக்கிற?
என் பேர் விஷ்ணு. புனித அந்தோனியார் உயர்நிலைப்பள்ளி அறந்தாங்கியில் படிக்கிறேன். 10ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
இசைக்கலைஞர், இசைக்கலைஞர்.
ஒரு ஊரில் ரெண்டு இசை கலைஞர் இருந்தார். அவர் ஒரு ராஜாவுடைய கல்யாணத்துக்காக அவர் மோளம் அடிக்க போனார். அவங்க அடித்து மோளம் அடித்து அவன் ராஜாகிட்டேருந்து பணம் வாங்கிட்டு வந்தார். அவங்க அவனுக்கு ஆர்வம் ஒருத்த அவங்க அப்பனுடைய மகனுக்கு ஆர்வம் தாங்க முடியாமல் அடிச்சுக்கிட்டே வந்தான். அவங்க அப்பா என்ன சொன்னார், இதுமாரி மோளம் அடிக்காத, இங்கே நிறைய திருடங்க இருக்காங்க, இங்கே திருடங்க நம்ம காசை எடுத்துருவாங்கன்னு சொன்னார். அவன் அதை கேட்காமயே நான் ஆர்வத்தில் அடிக்கிறேன்ப்பான்னு அடிச்சுட்டே வந்தான். அப்புறம் ரெண்டு திருடங்க அந்த மோள சத்தத்தை கேட்டோடனே அந்த மோளத்தை அவன்கிட்டேருந்து பணத்தெல்லாம் பறித்து வாங்கிட்டு போயிட்டார் அவங்க அப்பா. அதுலேருந்து அப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டானுவோ.
இது என்ன கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க?
இந்த கதையிலேருந்து
சொல்லு, யோசிச்சு சொல்லு.
அளவுக்கு மிஞ்சினா
இல்லை இல்லை, யோசிச்சு சொல்லு. அளவுக்கு மிஞ்சினா கற்றுக்கிட்டேன்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு.
இது என்ன கதை ஃபஸ்ட்டு?
மோளம்.
மோள கதையா? ஓகே. இதுலேருந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சா? ஓகே.
இரு இருண்ணா இருண்ணா இருண்ணா.
பஞ்சதந்திர கதையை பார்த்துட்டு சொல்றீங்க.
சரி, ஓகே, எடுத்துட்டு எடுத்துட்டு.
ஆனா இந்த பையனை கூட சொல்லுவாங்க.
அந்த ஃபோட்டோவும் கிளிக் பண்ணிடுங்க.
ஆ.
அந்த ஃபோட்டோவும் கிளிக் பண்ணிடுங்க.
ஃபோட்டோ எடுக்கவா?
ஆ, கீழே.
இந்த அதிர்வுல மீன் அங்கிட்டு போய் விழுகுதுங்க. பாருங்க, இப்போ இவ்வளோ பெரிய மீன் அங்கே பாருங்க, பெரிய மீனா இருக்கு.